அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் மூன்று. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் பதினாறு. இளவரசர் ஆண்ட்ரூ காயமடைந்தார். குதிரைப்படைக்கு பின்பாக மெதுவாக தமது பரிவாரங்கள் பின்தொடர குட்டுஜோவ் சவாரி போய்க் கொண்டிருந்தார். அந்த படைக்கு பின்பாக அரை மைல் தூரம் போனதும் ஒரு தனி பாழடைந்த வீட்டிற்கு பக்கத்தில் நின்றார். ஒரு காலத்தில் அது ஹோட்டலாய் இருந்திருக்கும் என்று தெரிந்தது. அங்கிருந்து இரண்டு பாதைகள் பிரிந்தன. அந்த இரண்டு பாதைகளும் குன்றுக்கு கீழாக போய்க் கொண்டிருந்தன. அவற்றின் வழியாக துருப்புகள் மார்ச் செய்து கொண்டிருந்தார்கள். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மைல் தூரத்திலுள்ள எதிர்பக்கத்து குன்றுகளில் மூடுபனி விலக ஆரம்பித்தது. அங்கே எதிரி துருப்புகள் மங்களாக தெரிந்து கொண்டிருந்தார்கள். கீழே பள்ளத்தாக்கில் இடப்பக்கத்தில் துப்பாக்கிச் சத்தம் தெளிவாக கேட்டது. குட்டுஜோவ் ஒரு ஆஸ்திரிய ஜெனரலுடன் பேசிக் கொண்டிருந்தார். அவர்களுக்கு பின்னால் சிறிது தூரத்தில் நின்று அவர்களை பார்த்து கொண்டிருந்த இளவரசர் ஆண்ட்ரூ திடீரென்று ஒரு உதவியாளர் பக்கம் திரும்பி ஒரு தொலைநோக்கி கண்ணாடி கொடுக்கும்படி கேட்டார். அதோ பாருங்கள், அதோ பாருங்கள் என்றார் அந்த உதவியாளர். தூரத்திலிருந்த பிரெஞ்சு துருப்புகளை அவர் பார்க்கவில்லை. ஆனால் கீழே பள்ளத்தாக்கில் இருந்த துருப்புகளை அவர் காட்டி, அதோ பிரெஞ்சு துருப்புகள் என்றார். அந்த இரண்டு ஜெனரல்களும் உதவியாளரும் அந்த பூத கண்ணாடியை ஒருவரிடமிருந்து ஒருவர் வாங்கி பார்த்தார்கள். அவர்களுடைய முகங்கள் திடீரென்று பயங்கரமாய் மாறின. ஒன்று புள்ளி ஐந்து மைலுக்கு அப்பால் பிரெஞ்சு துருப்புகள் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த போது இப்போது திடீரென்று எதிர்பாராத விதமாக தங்கள் எதிரிலேயே வந்துவிட்டதை கண்டார்கள். அதோ எதிரிகள்! இல்லை, ஆமாம், அதோ பாருங்கள், நிச்சயமாக. ஆனால் ஆனால் எப்படி நடந்தது என்று பல குரல்கள் கேட்டன. கண்ணாடி இல்லாமலேயே இளவரசர் ஆண்ட்ரூ வலப்பக்கத்தில் கீழே பள்ளத்தாக்கில் பார்த்தபோது குட்டுஜோவ் நின்ற இடத்திலிருந்து சுமார் ஐநூறு அடிகள் தூரத்தில் ஆப்ஷரான் வீரர்களை எதிர்ப்பதற்காக அடர்ந்து நெருங்கிய ஒரு பிரெஞ்சு பட்டாளம் வந்து கொண்டிருப்பதை பார்த்தார்கள். இதோ வந்துவிட்டார்கள். அந்த முடிவான சந்தர்ப்பம் வந்துவிட்டது. என்னுடைய முறையும் வந்துவிட்டது என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்து தமது குதிரையை குட்டுஜோவிடமிருந்து தட்டிவிட்டு போனார். ஆப்ஷரான்களை மேலே போக விடாமல் தடுக்க வேண்டும், மேன்மை தங்கியவரே என்று கூச்சலிட்டார். ஆனால் அதே வினாடியில் ஒரு புகை மேகம் சுற்றிலும் பரவியது. வெகு சமீபமாக துப்பாக்கி சத்தம் கேட்டது. ஒரு வெகுளித்தனமான பயங்கர குரல் இளவரசர் ஆண்ட்ரூவுக்கு இரண்டடிகளுக்கு முன்பாக கேட்டது. அந்த குரல், சகோதரர்களே, எல்லாம் போய்விட்டது என்று கத்தியது. இந்த சப்தத்தை கேட்டதும் ஏதோ தளபதியின் உத்தரவு மாதிரி ஒவ்வொருவரும் அதை விட்டு ஓட ஆரம்பித்தார்கள். ஐந்து நிமிஷங்களுக்கு முன்னால் சக்கரவர்த்திகளின் முன்பாக துருப்புகள் மார்ச் செய்து கொண்டிருந்த அதே இடத்தில் இப்போது துருப்புகள் குழப்பமடைந்து வர வர அதிகமான பேர்கள் பின்னால் ஓட ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய ஓட்டத்தை நிறுத்துவது மிகவும் கஷ்டமான வேலை. அது மட்டுமல்ல, அவர்களோடு தாங்களும் தள்ளிக்கொண்டு போகப்படாமல் அங்கேயே நின்று கொண்டிருப்பதும் அசாத்தியமாயிருந்தது. அவர்களை ஓடிப்போகாமல் இருப்பதற்கு பொல்கான்ஸ்கி முயற்சித்தார். அவர் கலவரத்தோடு சுற்றி திரும்பி பார்த்தார். தமக்கு முன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிய அவரால் முடியவில்லை. நெஸ்வைட்ஸ்கி சிவந்த கோபமான முகத்தோடு குட்டுஜோவை பார்த்து, உடனே அவர் அங்கிருந்து சவாரி போகாவிட்டால் நிச்சயமாக கைதியாக அகப்பட்டுக் கொள்ளுவார் என்று கத்தினார். குட்டுஜோவர் அவருக்கு பதில் சொல்லாமல் அதே இடத்தில் நின்று கொண்டு ஒரு கைக்குட்டையை எடுத்தார். அவருடைய கன்னத்திலிருந்து ரத்தம் ஒழுகி கொண்டிருந்தது. இளவரசர் ஆண்ட்ரூ மற்றவர்களை தள்ளிக்கொண்டு அவரிடம் போனார். உமக்கு காயம் ஏற்பட்டு விட்டதா என்று தமது கீழ்நாடி நடுங்கிக் கொண்டிருந்ததை அடக்க முடியாமல் அவர் கேட்டார். காயம் இங்கே இல்லை, அங்கேதான் காயம் என்று குட்டுஜோவ் தமது கைக்குட்டையால் காயமடைந்த கன்னத்தை அமுக்கிக் கொண்டு ஆடிப்போய்க் கொண்டிருந்த சிப்பாய்களை சுட்டிக்காட்டினார். அவர்களை நிறுத்துங்கள் என்று அவர் கூச்சலிட்டார். ஆனால் அதே வினாடியில் அவர்களை நிறுத்துவது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்தவர் போல தமது குதிரையை தார் சக்கரத்தால் தட்டிவிட்டு வலப்பக்கமாக போனார். புதிது புதிதாக திரும்பி ஓடி வரும் வீரர்கள் அவரையும் சேர்த்து தள்ளி கொண்டு போனார்கள். ஓடுகிற வீரர்கள் அவ்வளவு நெருக்கமாக போனபடியால் அவர்களுக்கு மத்தியில் ஒருவர் அகப்பட்டு கொண்டால் அதை விட்டு வெளியே வருவது கஷ்டமாயிருந்தது. மேலே போங்கள், எங்களுக்கு ஏன் இடையூற நிற்கிறீர்கள் என்று ஒருவர் கத்தினார். இன்னொருவர் திரும்பி பார்த்து ஆகாயத்தை நோக்கிச் சுட்டார். மூன்றாம் அவர் குட்டுஜோவ் ஏறியிருந்த குதிரையை அடித்தார். மிகுந்த சிரமத்தோடு அந்த வட்டத்தை விட்டு குட்டுஜோவ் இடப்பக்கமாக திரும்பினார். அவருடைய பரிவாரங்களில் உள்ள ஆட்கள் பாதிக்கு மேலாக குறைந்து விட்டார்கள். தமது பக்கத்தில் கேட்டு வந்த பீரங்கி படையை நோக்கி அவர் சென்றார். ஓடுகிறவர்களிடமிருந்து தப்பி வந்த இளவரசர் ஆண்ட்ரூ குட்டுஜோவுக்கு சமீபமாக இருக்க முயற்சி செய்தார். அந்த குன்றின் சரிவான பாகத்தில் புகைகளுக்கு நடுவே ஒரு ருஷ்ய பீரங்கி படை பிரெஞ்சுக்காரர்கள் மீது இன்னமும் சுட்டு கொண்டிருந்தது. அந்த பிரெஞ்சுக்காரர்கள் அதை நோக்கி ஓடினார்கள். அவர்களை விட்டு அந்த இடத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் உயரமான இடத்தில் சில ருஷ்ய காலாட்படை வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த பீரங்கி படையை காப்பதற்கு முன்னால் செல்லவும் இல்லை, பின்னால் திரும்பி ஓடவும் இல்லை. அவர்களிலிருந்து பிரிந்து வந்த ஒரு ஜெனரல் குட்டுஜோவை நெருங்கினார். குட்டுஜோவின் பரிவாரங்களில் நாலு பேர்தான் தங்கி நின்றார்கள். அவர்கள் முகம் வெளிரிப்போய் மௌனமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அந்த கேடுகட்டவர்களை உடனே நிறுத்துங்கள் என்று ஓடிப்போய்க் கொண்டிருந்த சிப்பாய்களை சுட்டிக்காட்டி குட்டுஜோவ் அந்த பட்டாள கமாண்டரிடம் கூச்சலிட்டார். அச்சமயத்தில் இம்மாதிரி பேசியதற்கு அவரை தண்டிப்பது போன்று துப்பாக்கி தோட்டாக்கள் அந்த பட்டாளத்தின் மீதும் குட்டுஜோவின் பரிவாரத்தின் மீதும் ஒரு சிறிய பறவை கூட்டம் போல பறந்து வந்தன. பிரெஞ்சுக்காரர்கள் பீரங்கி படையை தாக்கினார்கள். அவர்கள் குட்டுஜோவை பார்த்ததும் அவர் மீது சுட்டு கொண்டிருந்தார்கள். இந்த துப்பாக்கி மழைக்கு பின்னால் அந்த பட்டாள கமாண்டர் காலை பிடித்தார். பல சிப்பாய்கள் கீழே விழுந்தார்கள். ஒரு உதவி அதிகாரி கையில் கொடியை பிடித்து கொண்டிருந்தவர் கொடியை கீழே போட்டார். அந்த கொடி ஆடி விழுந்தது. ஆனால் பக்கத்திலிருந்த சிப்பாய்களின் துப்பாக்கிகளில் அந்த கொடி மாட்டிக்கொண்டது. அந்த சிப்பாய்கள் உத்தரவில்லாமலேயே சுட ஆரம்பித்தார்கள். ஓ ஓ ஓ என்று அதைரியத்தோடு சுற்றிலும் பார்த்து குட்டுஜோ முணங்கினார். பொல்கான்ஸ்கி என்று அவர் தணிந்த குரலில் அழைத்தார். அவருடைய வயோதிகத்தை உணர்ந்தது போன்று அவருடைய குரல் நடுங்கியது. அந்த பட்டாளம் நிலைகுலைந்து ஓடுவதையும் எதிரியையும் அவர் சுட்டிக்காட்டி, பொல்கான்ஸ்கி, அது என்னது என்று கேட்டார். ஆனால் அவர் பேசி முடிப்பதற்கு முன்பாக வெட்கத்தினாலும் கோபத்தினாலும் அவருடைய தொண்டை அடைக்க இளவரசர் ஆண்ட்ரூ குதிரையிலிருந்து கீழே பாய்ந்து அந்த கொடியின் பக்கம் ஓடினார். முன்னேறுங்கள் வாலிபர்களே என்று ஒரு குழந்தை போல கீச்சு குரலில் அவர் கூச்சலிட்டார். இதோ இருக்கிறது என்று அந்த கொடியின் கம்பை பற்றிய ஆண்ட்ரூ நினைத்தார். அங்கு பறந்து வந்த தோட்டாக்கள் எல்லாம் தம்மையே நோக்கி வருகின்றன என்பதில் மகிழ்ச்சி கொண்டார். பல சிப்பாய்கள் கீழே விழுந்தார்கள். ஜே ஜே என்று இளவரசர் ஆண்ட்ரூ கூச்சலிட்டு கொண்டு அந்த பலமான கொடியை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு அந்த பட்டாளம் முழுவதும் தம்மை பின்பற்றும் என்ற முழு நம்பிக்கையோடு முன்னால் ஓடினார். உண்மையில் தனியாக அவர் சில அடி தூரங்களே ஓடினார். முதலில் ஒரு சிப்பாய், பின்னால் மற்றொருவர், அதன் பின்னால் ஒரு முழு பட்டாளமுமே ஜெயகோஷம் போட்டுக்கொண்டு முன்னால் ஓடி அவரோடு சேர்ந்து கொண்டனர். பட்டாளத்தின் சார்ஜென்ட் அவரிடம் ஓடி கொடியின் கணத்தை தாங்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த இளவரசர் ஆண்ட்ரூவின் கையிலிருந்து அந்த கொடியை கைப்பற்றினார். ஆனால் உடனே அவர் கொல்லப்பட்டார். இளவரசர் ஆண்ட்ரூ மீண்டும் கொடியை கைப்பற்றி அதன் கம்பை பற்றி இழுத்து கொண்டு பட்டாளத்துடன் ஓடினார். தமக்கு முன்னால் பீரங்கி படைக்காரர்களை பார்த்தார். சிலர் இன்னமும் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். வேறு சிலர் அந்த பீரங்கிகளை விட்டுவிட்டு தம்மை நோக்கி ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். பிரெஞ்சு காலாட்படை வீரர்கள் அந்த பீரங்கி படை குதிரை வீரர்களை பற்றி கொண்டு அந்த பீரங்கிகளை திருப்பினார்கள். இளவரசர் ஆண்ட்ரூவும் அவர் பின்னால் போன பட்டாளமும் பீரங்கியிலிருந்து இருபது அடி தூரத்தில் இருந்தார்கள். தமக்கு மேலாக தோட்டாக்கள் தொடர்ந்து பறந்து போவதை அவர் கேட்டார்.
தமக்கு வலப்பக்கமும் இடப்பக்கமும் தொடர்ச்சியாக சிப்பாய்கள் முணங்கிக் கொண்டு கீழே விழுந்து கொண்டிருப்பதையும் பார்த்தார். ஆனால் அவர்களை அவர் கவனிக்கவில்லை. தமக்கு எதிராக பீரங்கிப்படை இருக்கிற இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒன்றிலேயே கவனமாயிருந்தார். ஒரு சிவந்த தலைமுடியுடைய பீரங்கிக்காரன் தன்னுடைய தொப்பியை சாய்வாய் வைத்துக்கொண்டு ஒரு கந்தல் துணியின் ஒரு முனையை இழுத்து கொண்டிருப்பதையும் ஒரு பிரெஞ்சு சிப்பாய் மற்றொரு முனையை இழுத்து கொண்டிருப்பதையும் பார்த்தார். இந்த இருவர் முகத்திலும் காணப்பட்ட கோபமான தோற்றங்கள் அவருக்கு தெரிந்தன. ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களை பார்த்த இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். அந்த சிவப்பு தலை ரோமத்தை உடைய பீரங்கிக்காரன் தன்னிடம் துப்பாக்கி இல்லாமல் இருக்கிறபடியால் ஏன் ஓடவில்லை? அந்த பிரெஞ்சுக்காரன் எதற்காக அவனை குத்துகிறான்? பிரெஞ்சுக்காரன் தன்னுடைய ஈட்டியை எடுத்து அவனை குத்தும் முன்பாக அவனால் ஓட முடியாது. மற்றொரு பிரெஞ்சு சிப்பாய் தனது துப்பாக்கியை இழுத்து கொண்டு அங்கு போராடி கொண்டிருந்தவர்களிடம் ஓடி வந்தான். அந்த சிவப்பு ரோமமுடைய பீரங்கிக்காரனின் விதி அப்போதுதான் தீர்மானிக்கக்கூடியதாய் இருந்தது. அவன் அந்த கந்தல் துணியை வெற்றிகரமாய் கைப்பற்றி கொண்டான். ஆனால் அவனுக்கு வரப்போவது என்ன என்பதை அவன் உணரவில்லை. அது எப்படி முடிந்தது என்பதை இளவரசர் ஆண்ட்ரூவால் பார்க்க முடியவில்லை. துப்பாக்கி கட்டையால் அவன் தலையில் ஒரு சிப்பாய் முழு வேகத்தோடு அடித்திருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அந்த நினைப்பு அவருக்கு சிறிது வருத்தத்தை கொடுத்தது. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட வலியானது அவருடைய கவனத்தை திருப்பி அவர் எதை பார்த்து கொண்டிருந்தாரோ அதை பார்க்க விடாமல் தடுத்தது. இது என்னது? நான் கீழே விழுகிறேனா? என் கால்கள் நிற்கவில்லையே என்று அவர் நினைத்து மல்லாந்து சாய்ந்தார். அந்த பிரெஞ்சுக்காரர்களும் பீரங்கிக்காரர்களும் போட்டு வந்த சண்டை எவ்வாறு முடிந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கும், சிவப்பு தலைமயிருடைய பீரங்கிக்காரன் கொல்லப்பட்டானா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்கும், அந்த பீரங்கி பிடிபட்டு விட்டதா என்பதை அறிந்து கொள்வதற்கும் அவர் கண்களை திறந்தார். ஆனால் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. அவருக்கு மேலாக ஆகாயத்தை தவிர அந்த உயரமான தெளிவடையாத அளவிட முடியாத உயரத்திலுள்ள சாம்பல் வர்ண மேகங்கள் அதன் குறுக்காக மெதுவாய் போய்க் கொண்டிருந்த அந்த ஆகாயத்தை தவிர வேறு எதையும் அவரால் காண முடியவில்லை. எவ்வளவு அமைதியாயிருக்கிறது, எவ்வளவு சாந்தமாயிருக்கிறது, எவ்வளவு பவித்திரமாயிருக்கிறது. நான் ஓடி வந்ததைப் போல் இல்லை என்று இளவரசர் ஆண்ட்ரூ நினைத்தார். நாம் ஓடியதைப் போல கூச்சலிட்டு சண்டை போட்டது போல இல்லை. பீதியடைந்த கோபமான முகங்களோடு அந்த பீரங்கிக்காரனும் பிரெஞ்சுக்காரனும் அந்த கந்தல் துணிக்காக சண்டை போட்டார்களே, அந்த மாதிரி இல்லை. இந்த மேகங்கள் அவர்களுக்கெல்லாம் நேர் விரோதமாக அந்த அகண்ட உயரமான ஆகாயத்தில் மிதந்து செல்லுகின்றன.
எப்படி இந்த உயரமான ஆகாயத்தை இதற்கு முன்னால் நான் பார்க்காமல் போய்விட்டேன்? கடைசியாக அதை நான் கண்டுபிடித்ததற்காக நான் எவ்வளவு சந்தோஷமாயிருக்கிறேன். ஆமாம், எல்லாம் தற்பெருமை, எல்லாம் பொய். அந்த அகண்ட ஆகாயத்தை தவிர மீதமுள்ளவை எல்லாம் பொய். அது ஒன்றை தவிர வேறு எதுவுமே இல்லை, வேறு எதுவுமே இல்லை. அதுவும் கூட உண்மையில் இல்லை. ஏனெனில் சாந்தத்தையும் அமைதியையும் தவிர வேறு எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு நன்றி. அத்தியாயம் பதினாறு நிறைவடைந்தது.